நமது Tamil24 Cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இந்த பிராண்ட்ல இல்ல அப்படின்னே இல்ல,
இல்லை அப்படிங்கிற இதே இல்லை. நம்ம ஷோரூம்ல எல்லா வெஹிக்கிளுமே இருக்கு. இந்த வீடியோல நிறைய கலெக்ஷன் பாருங்க. 5 சீட்டு 7 சீட்டு கேட்டகரியில இருந்து லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும்.
எல்லாருக்குமே பிடிக்கிற மாதிரி ஒரு வண்டி. மாருதி சுசுகி சியாஸ்ல டீசல் வண்டி, ஒரு கப்பல் மாதிரி ஒரு நீளமான கார் அப்படின்னு சொல்லலாம். ஓட்டுறதுக்கு ஒரு சின்ன குழந்தை மாதிரி இருக்குங்க, அந்த மாதிரி ஒரு சூப்பரான வண்டி. ஒரு லோ பட்ஜெட்ல வண்டி கேட்கறவங்களுக்கு ஹூண்டாய் அசன் டீசல் வண்டி எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதுவும் GLX top end model. Ooty ரிஜிஸ்ட்ரேஷன்ல ஒரு குழு குழு குழுன்னு ஒரு கார்னு சொல்லலாம். நம்ம ANR Carsல ஃபர்ஸ்டா நம்ம இப்ப பாக்குற வண்டி ஹூண்டாய் வெர்னா வந்திருக்கு. நம்ம டீடைல் சொல்றத விட அண்ணா டீடைல் சொல்லுவாங்க. நம்பினா எப்படி இருக்கீங்க?
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாசம் நம்ம ANR Cars கலெக்ஷன்ல நிறைய கலெக்ஷன் உள்ள வெஹிக்கிள் நிறைய வச்சிருக்கோம். 5 சீட்டு 7 சீட்டு கேட்டகரியில இருந்து லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நம்மளோட லேட்டஸ்ட் 2023 வரைக்கும் கார்கள் இருக்கு. இந்த மாசம் அப்டேட்ல இந்த வீடியோல நம்ம நிறைய வெஹிக்கிள் பார்ப்போம். ஃபர்தர் டீட்டெயிலுக்கு நம்ம ANR Carsஐ நேரடியாக விசிட் பண்ணி பாருங்க. கால் என்கொயரிக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த வண்டியோட டீட்டெயில நம்ம இப்போ அண்ணன் ஷேர் பண்ணிக்கிறோம்.
லொகேஷன் சொல்லிருங்கண்ணா ஃபர்ஸ்ட்.
லொகேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி மேலப்பாளையம் ரவுண்டானத்துல இருந்து ரெட்டியார்பட்டி ரோட்ல அல்மேனா ஸ்கூலுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்.
வண்டியை ஃபுல்லா பாருங்க எவ்வளவு வண்டி இருக்குன்னு.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு. அதுக்கு ஏற்ற மாதிரி நியூ ரிச்சி ஹோட்டல் இருக்கும். அதை ஒட்டி பேரல் ரோட்டு வந்தீங்கன்னா ரைட் சைடில் ஒரு 300 மீட்டர்ல ANR Cars நம்ம இடம் அங்கே தான் அமைஞ்சிருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம்.
இப்போ இந்த வண்டியோட டீடைல் சொல்லுங்கண்ணா.
ஆனால் இந்த வண்டி வந்து 2019 ஒரே ஓனர், லோக்கல் நம்பர் ஒரே ஓனர்ல இருக்கு.
லோக்கல் நம்பர்ல
TN 72ல பாடியில எந்த ஒரு டென்ட் ஸ்கிராட்ச் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப தெளிவாக இருக்கும்.
மாடல் என்னன்னா
மாடல் பார்த்தீங்கன்னா 2019 diesel variant SX 1.6 SX model.
1.6 SX. பசங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்ச காரு.
எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு வண்டி, நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா இருக்கும். ரிவர்ஸ் கேமராலேருந்து டச் ஸ்க்ரீன் எல்லாமே வந்துடும். மெயினாக க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துடும் அந்த வண்டியில். ஆடியோ மவுண்ட், ஆமாம், ஸ்டேரிங்லேயே வந்து audio mount control, cruise control எல்லாமே வந்துடும்.
க்ரூஸ் கண்ட்ரோல் எல்லாமே வந்துடும். இந்த வண்டிக்கு ரேட் என்னென்ன சொல்றோம்?
ஆனால் இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் ஒரு 8,25,000 கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து பிக்சர் ப்ரைஸ் இல்லை, நைஸ் தான்.
கண்டிப்பா நேரில் தான் கம்மி பண்ணி கொடுத்துலாம்.
உங்களுக்கே தெரியும் நம்ம வியூவர்ஸ் எவ்வளோ பேருக்கு நம்ம வண்டி கொடுத்துருக்கோம்.
கண்டிப்பா ப்ரீவியஸா நிறைய கஸ்டமர் வந்து ANR Carsஓட அப்டேட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி இப்போ சொல்ற ப்ரைஸோட வந்து முடியும் போது ஒரு அட்ராக்ஷனான ப்ரைஸ்க்கு வந்து வண்டி முடியுது உங்ககிட்ட.
கண்டிப்பாக நம்ம ஏதாவது கஸ்டமர் பிடிச்சிருந்துன்னா நம்ம அவங்கள நம்ம திரும்ப சும்மா வெறுங்கையோட அனுப்ப மாட்டோம்.
கண்டிப்பா
அந்த அளவுக்கு நல்ல ஒரு ரேட்ல நல்ல பார்கெயின் பண்ணி நம்ம பெஸ்ட் ப்ரைஸாக கொடுத்துடலாம். லோன் ஆப்ஷன்ஸ் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணிக்கலாம்,
வண்டி ஒரு நல்ல கண்டிஷன்ல இருக்கும். இல்லை அட்லீஸ்ட் கண்டிஷன் இதான் அப்படின்னா அதையும் நம்ம ஓப்பனாகவே சொல்லிடுவோம், சொல்லியே கொடுத்துருவோம்.
சொல்லியே கொடுத்துருவோம்.
அடுத்து நம்ம ANR கார்ஸ்ல பாக்குற வண்டி நிறைய பேர் கேட்குற மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் VDI உங்ககிட்ட அப்டேட்ல இருக்கு. அது எக்ஸ்ட்ரா அலாய்வில் ZDI மாதிரி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அலாய்விலாம் போட்டுருக்காங்க. ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு 60% இருக்கும். பேக் ரெண்டு பாத்தீங்கன்னா ஒரு 40 to 50% இருக்கு. அவுட்லுக்லாம் பாருங்க நல்லா இருக்கு. AC, power steering, power window எல்லாமே வந்து வந்துடும். 2012 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. இந்த வண்டிக்கு லோனே பார்த்தீங்கன்னா 2 to 2000 ரூபா வரைக்கும் தாராளமாக வாங்கி கொடுத்துடலாம் சொல்லிக்கிறாங்க. இன்டீரியர்ல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 7 இன்ச்சுக்கு Android touch screen music system போட்டுருக்காங்க. எல்லாமே ஒர்க்கிங் தான். உள்ள ஓடி இருக்க கிலோமீட்டர் எல்லாமே லைவாக காமிப்பாங்க. அப்படியே பாருங்க, 84,000 ஓடி இருக்கு. சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். இந்த வண்டிக்கான ரேட் பார்த்தீங்கன்னா 3,85,000 ரூபா கேட்குறாங்க. 2.5 லட்ச ரூபா வரைக்கும் லோனே ரெடி பண்ணி கொடுக்க முடிச்சு இருக்கிறாங்க. நம்ம திருநெல்வேலி ANR cars பொறுத்தளவுக்கு சொல்ற பிரைஸ் ஒன்றா இருந்தாலும் நேரில் வந்தா கண்டிப்பா இந்த ரேட்டை குறைச்சி பேசி பெஸ்ட் பிரைஸ் வாங்கிக்கலாம். அடுத்து லோ பட்ஜெட்ல வண்டி கேட்கறவங்களுக்கு ஹூண்டாய் அசன் டீசல் வண்டி எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதுவும் GLX top end model. இந்த வண்டி அலாய்வில், ABS, airbag எல்லாமே அப்பவே வந்து எல்லா ஃபீச்சரோட வர வேண்டிய வண்டி. வண்டியோட அவுட்லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. வண்டியோட மாடல் 2001 இருந்தா கூட 2030 வரைக்கும் உங்களுக்கு வந்து FC வந்து கரண்ட்ல இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, பேக் ஸ்பாய்லர்லாம் வந்துருது. வண்டி கப்பல் மாதிரி தான் இருக்கு. வண்டி பாடி அவுட்லைன்ல ஸ்கிராச்சஸ், டென்ட் அந்த மாதிரி எதுவுமே வந்து கிடையாது. உள்ள இன்டீரியர்லாம் பாத்தீங்கன்னா ஒரு லோ மாடலா அப்படிங்கிற தோணுத அளவுக்கு இருக்கும். அந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாமே வந்து இருக்கு. ஸோ இதுல நான் உங்களுக்கு ஏர் பேக் வரும்னு சொல்லியிருப்பேன். பட் நான் இதுல வந்து ஏர் பேக் மட்டும் இல்லைங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. இன்டீரியர் இப்போ ஜஸ்ட் now பார்த்தோம். ஸோ உள்ள இன்டீரியர்லாம் நல்லாவே இருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1,65,000 ரூபா கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ்ன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நேரில் வந்தா இந்த ஹூண்டாய் அசன்டோட பிரைஸை குறைச்சி பேசி நல்ல பெஸ்ட் பிரைஸ்க்கு வந்து நம்ம ANR கார்ஸ்ல வாங்கிக்கலாம். அடுத்து பார்க்குற வண்டி மாருதி சுசுகில ஸ்விஃப்ட் VDI. இதுவும் டீசல் வண்டி தான். 1 லிட்டர் டீசலுக்கு 23 கிலோமீட்டர் பக்கம் மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. AC, power steering, power windows, air bag எல்லாமே வந்து வந்துடும். ஸோ ஏர் பேக் வராங்க. 2010க்கு 11 மாடலு. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ரெட் கலர்ல இருக்கு, நல்லா ஷைனிங்கா இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் நல்லாவே இருக்கும். பிளாக் அண்ட் கலர்ல உள்ள இன்டீரியர் வந்து பண்ணியிருக்காங்க. சீட் கவர்ஸ் எல்லாமே நல்லா குட் கண்டிஷன்ல இருக்கும். அப்படியே லைவா பாருங்க வீடியோலே. கிலோமீட்டர்லாம் லைவா நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் VDIக்கு அவங்க கேட்குற பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 3,65,000 ரூபா கேட்குறாங்க. இந்த 3,65,000 ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல ANR கார்ஸ்ல பேசினா நல்ல பெஸ்ட் பிரைஸ் இந்த வண்டியில பேசி எடுத்துக்கலாம். மாருதி சுசுகி சியாஸ்ல டீசல் வண்டி, ஒரு கப்பல் மாதிரி ஒரு நீளமான கார் அப்படின்னு சொல்லலாம். VDI optional variant, alloy wheel எல்லாமே வரக்கூடிய டைப்பு. வெறும் 23,000 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. வண்டியோட பாடி அவுட்லைன்ல சின்ன அளவு கூட நெயில் ஸ்கிராச் கூட பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. வண்டியோட மாடல் 2018. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். AC, power steering, power windows, air bag, double air bag வந்துடும். ஸ்டீரிங்லேயே உங்களுக்கு வால்யூம் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கான கீ எல்லாமே வந்து வந்துடும். டச் ஸ்க்ரீன் செட் இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். இன்டீரியர் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பீச் கலர்ல இருக்கு. அது லுக் இன்னுமே இந்த வண்டிக்கு நல்லா இருக்கு. எல்லா வீலுமே பார்த்தீங்கன்னா அலாயில் வந்துருது. டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்கு. ரேட்டு 7,25,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. 7,25,000 ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல ANR கார்ஸ்ல பேசி நல்ல பெஸ்ட் பிரைஸ்க்கு இந்த வண்டியை சியாசா எடுத்துக்கலாம். நீங்க எர்டிகா விட எனக்கு பில்ட் குவாலிட்டி அதிகமாக வேணும், அதே மாதிரி ஓட்டுறதுக்கு ஒரு சின்ன குழந்தை மாதிரி இருக்குங்க, அந்த மாதிரி ஒரு சூப்பரான வண்டி, ஒரு சின்ன குழந்தை மாதிரி இருக்கும், அந்த மாதிரி வண்டின்னு சொல்லலாம். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். TN 69 Thoothukudi ரிஜிஸ்ட்ரேஷனில் வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியில் XL6.
ஜெட்டா வேரியன்ட் வண்டியோட மாடல் 2020, நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி பாடி அவுட்லைன்லாம் தெளிவா இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. AC, power steering, power windows, button start எல்லாமே வந்து வந்துடும். 1,30,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. சர்வீஸ் தான் இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. பேக் சைட் சீட் கவர்ஸ் ஃப்ரண்ட்ஸையும் பாருங்க. வண்டி ஓவரால் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் எக்ஸ்டீரியர் நல்லா இருக்கு. ரூஃப் ஏசி வந்துடும். சீட் எல்லாமே நல்ல ஒரு பக்கெட் சீட் டைப்ல நல்லா சூப்பரா போட்டுருக்காங்க. லெதர்லேயே கொடுத்துருக்காங்க. ஏசி, ரூஃப் ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். வண்டி இன்ஜின் ஓட்டுறக்கா இருக்கு. ஏன்னா இந்த இன்ஜின் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஸ்மார்ட் ஹைபிரிட் சிஸ்டத்துல இருக்கனால ரொம்ப ரொம்ப ஒரு ஃப்ரெஷ்ஷான இன்ஜின் சொல்லலாம். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா 9,75,000 ரூபா கேட்கறாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை குறைச்சி பேசிக்கலாம். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ANR கார்ஸ்ல பேசி நல்ல பெஸ்ட் பிரைஸ் வாங்கிக்கலாம். மாருதி சுசுக்கில டிசைர் VDI diesel வண்டி, ஒரு டிக்கி ஸ்பேஸோட வண்டி நல்ல பட்ஜெட்ல வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். ப்ளஸ் மைலேஜ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 25 கிலோமீட்டர் பக்கம் வந்து கிடைக்கும். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. TN 65 அப்படிங்கிற ரெஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு. டயர் பாயிண்ட்டை பொறுத்தளவுக்கு எல்லா டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்கும். AC, power steering, power windows, air bag எல்லாமே வந்து வந்தது. 2017 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் மட்டும் 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. உள்ள இன்டர்லாம் பாருங்க. ஆனா வண்டியை பார்த்தா ஒரு 3 ஓனர் கண்டிஷனே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நல்லா நீட்டா வந்து வச்சிருக்காங்க. உள்ள இன்டர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸோ ஏசி, பவர் ஸ்டேரிங் மட்டும் வருது. பவர் விண்டோஸ் எல்லாமே வந்து வந்துருது. அண்ட் ஏர் பேக் மட்டும் வராதுங்க. சீட் கவர்ஸ்லாம் நல்லா குட் கண்டிஷன்ல இருக்கு. ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 5,65,000 ரூபா கேட்குறாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. இன்னைக்கு மாருதி சுசுகி டிசைர் நீங்கள் எங்கே வேணா சர்ச் பண்ணி பாருங்க. ஒரு டீசல் வண்டி மார்க்கெட்ல 6 லட்ச ரூபாய்க்கு மேலே சேல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய வண்டி இன்னைக்கு வெறும் 5,65,000 ரூபா சொல்றாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல நேரில் வந்து குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். ஆஃபர் நிறைய பக்கம் போட்டுட்டு இருப்பாங்க. ஆஃபரை கண்டு ஏமாறாம வண்டி தெளிவா எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க ANR cars வந்துருங்க. இந்த வண்டியை பத்தி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா இந்த வண்டி 2016க்கு 17, நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷன்ல ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி. எனக்கு மேனுவல்லாம் ட்ரைவ் பண்ண தெரியாதுப்பா, நான் இப்போ வண்டி ஓல்ரெடி பழகிட்டேன், எனக்கு வேகனார் மாதிரி கொஞ்சம் ஹைட் அதிகமாக வண்டி வேணும் அப்படின்னா உங்களுக்கு சூஸா இருக்கும். வீட்டில் பெரியவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏதாவது வண்டி தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னாலும் இந்த வண்டி உங்களுக்கு சூட்டபிளா இருக்கும். அதாவது ஃபேமிலி ஆடியன்ஸை டார்கெட் பண்ணி போட்ட வண்டி தான் மாருதியில இந்த வண்டி வேகனார் வந்து சொல்லலாம். அதுவும் ஆட்டோமேட்டிக் கியர் ஷிஃப்டோட இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. 4 டயருமே பிராண்ட் நியூ புது டயர் வந்து போட்டாங்க. வண்டி எடுத்து எதுவும் செலவு இருக்கா அப்படின்னு கேட்டா எதுவுமே இல்லை. அந்த அளவுக்கு நல்லா நீட்டா வந்து வச்சிருக்காங்க. AC, power steering, power windows, automatic gear ஷிஃப்டோட வருது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க நல்லா இருக்கு. இவ்வளவு கிளீனா இருக்கு. நீங்க மார்க்கெட்ல சென்னை ரேட்டையோ இல்ல திருப்பூர் ரேட்டையோ கோயம்புத்தூர் ரேட்டையோ கம்பேர் பண்ணி பாருங்க, இவங்க ஒரு பெஸ்ட் ரேட் தான் சொல்லுவாங்க. வெறும் 4,50,000 தான் சொல்றாங்க. வண்டி வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேர்ல வந்தா ANR கார்ஸ்ல உங்களுக்காக பேசி கஸ்டமர் பேசி நல்ல பிரைஸ்க்கு இந்த வண்டியை வந்து வாங்கி கொடுப்பாங்க. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சூப்பரான கண்டிஷன்ல ரெனால்ட் டஸ்டர் RXE variant. வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2015. முக்கியமாக நம்பர் பாருங்களேன், நம்பருக்காக எடுக்கலாம். ஃபேன்சி நம்பரோட TN 74 Marthandam ரெஜிஸ்ட்ரேஷன்ல வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க ரொம்ப தெளிவா. 4 டயருமே பார்த்தீங்க அப்படின்னா அபோவ் 80% மேலே தான் இருக்கும். AC, power steering, power window எல்லாமே வந்து வந்துருது. அவுட்லுக்லாம் சூப்பராக இருக்கும். ரே டிஃபாக்கர் எல்லாமே வந்து வந்துடும். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க நல்லா இருக்கும். இன்டீரியர்ல ஆம்பிஷன் லைட்லாம் போட்டுருக்காங்க. வண்டி நல்லா குவாலிட்டியா இருக்கும். ஒரு சின்ன இடத்துல கூட சின்ன அளவு கூட உங்களுக்கு நெயில் ஸ்கிராச்சஸோ அது மாதிரி அரிப்பத்துரோ அந்த மாதிரி எதுவுமே பார்க்க முடியாது. வண்டி உள்ள இன்டீரியர்லாம் அவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க.
ஒரு ஹைட் அதிகமான வண்டின்னு சொல்லலாம். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா 4,90,000 கோட் பண்ணியிருக்கிறாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. ANR CARS பொறுத்தளவுக்கு நீ நேரில் வந்தால் கஸ்டமர்கிட்ட பேசி நல்ல பெஸ்ட் ப்ரைஸ் வந்து வாங்கி கொடுத்துருவாங்க. வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. நேரில் விசிட் பண்ணுங்க, குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பிடிக்கிற மாதிரி ஒரு வண்டி. சில வண்டிக்கு வந்து முன்னாடி டிசைன் நல்லா இருக்கு, பின்னாடி சொதப்பிட்டாங்களப்பா அப்படின்னு சொன்னோம். இல்லை பின்னாடி நல்லா இருக்கு, ஆனால் முன்னாடி சொதப்பிட்டாங்களப்பான்னு இருக்கும். ஆனால் இந்த வண்டியில ஃப்ரண்ட் அண்ட் பேக் பார்த்தீங்க அப்படின்னா டிசைன் அப்படி இருக்கும். அந்த வண்டி பார்க்கும்போது ரோட்ல போனாலே இந்த வண்டியை எல்லாருமே ஒரு செகண்ட் திரும்பி பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட வண்டி தான். என்ன வண்டின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெனால்ட்ல கைகர். அதுவும் கைகர்ல இது வந்து RX8. இந்த வண்டியை பிடிக்கிறதுக்கான காரணம் இந்த டிஆர்எல் தான். எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த டிஆர்எல்லா இருக்கட்டும், அந்த விசிபிலிட்டியா இருக்கட்டும், எல்லாமே சூப்பரா இருக்கும். இந்த ஏரோ டைனாமிக் டிசைனா இருக்கட்டும், அந்த ஃப்ரண்ட் கிரில்லா இருக்கட்டும், எல்லாமே ஒரு யூனிக்கான டிசைனா இருக்கும். அப்படி அந்த லுக்கு பார்க்கும் போதே ஒரு ஸ்போர்ட்டிவா இருக்கும். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. பாடி அவுட்லைன்ல சின்ன நெயில் ஸ்கிராச் கூட கிடையாது. வண்டி அவுட்லைன் அவ்வளோ தெளிவா இருக்கும். 4 டயருமே அபோவ் ஒரு 70 to 80 இருக்கும். பேக் சைட் டிசைன் நான் சொன்ன மாதிரியே பாருங்களேன். பேக் சைட் டிசைனை எவ்வளோ நீட்டா பண்ணியிருக்காங்க பாருங்களேன். அந்த பேக் ஸ்பாய்லர் டிசைனை ஒரு வித்தியாசமா கொண்டு வந்து, அண்ட் இந்த பேக்ல இருக்கக்கூடிய அந்த டைலைட்டோட டிசைனை அவ்வளோ அழகா ஒரு ஸ்மோக்கி எஃபெக்டோட சூப்பரா வந்து கொடுத்துருப்பாங்க. பெட்ரோல் வண்டி. இந்த வண்டியோட மாடல் 2023, ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. உள்ள இன்டீரியர் பாருங்க, AC, power steering, power windows, ஸ்டீரிங்ல உங்களுக்கு எல்லா கண்ட்ரோலுக்கான ஃபீச்சருக்கான கீ வந்து வந்துடும். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டரே வெறும் 2000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 மோடு வந்துருக்கும். ஈகோ, நார்மல், இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் மோடு. இந்த மோடை நீங்கள் இதிலே வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஆட்டோமேட்டிக் கியர் ஷிஃப்டோட இருக்கு. டச் ஸ்க்ரீன், மியூசிக் சிஸ்டம் இருக்கு. சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்க. ஒரு பெட்ரோல் வண்டி, வண்டி ஓடிக்கிட்டு இருக்கான்னு தெரியாது, அவ்வளோ ஸ்மூத்தா இருக்கு வண்டி. இந்த வண்டி நீங்க டிரைவ் பண்ணி பாருங்க ஒன்ஸ், அந்த மாதிரி இருக்கும். அலாய்வில பொறுத்தளவுக்கு உங்களுக்கு டைமண்ட் கட் அலாய்வில் வந்து இருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா, பிரைஸ்க்கு முன்னாடி கிலோமீட்டர் நான் 2000 சொல்லிட்டேன், 20,000 கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குங்க. 20,000ங்கிறதுமே உங்களுக்கு ஒரு லோ கிலோமீட்டர் தான். அவ்வளோ சூப்பராக ஸ்மூத்தாக இருக்கு. ஒரிஜினல் பெயிண்ட்ல இருக்கு. எங்கேயுமே சின்ன அளவு கூட உங்களுக்கு ஸ்கிராச்சஸ் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் வண்டி நல்லா தெளிவாக இருக்கு. இந்த வண்டிக்கான பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா 7,75,000 ரூபா கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. இன்னைக்கு நீங்க புது வண்டி எடுக்க போறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் 11-12 லட்ச ரூபாய்க்கு மேல போயிட்டு இருக்கு. ஸோ அந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஊட்டி ரிஜிஸ்ட்ரேஷன்ல ஒரு குளு குளு குளுன்னு ஒரு கார்னு சொல்லலாம். இந்த டொயோட்டோ எட்டியோஸ் ஜிடி வந்து அப்டேட்ல இருக்கு நம்ம ANR கார்ஸ்ல. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, நல்லா இருக்கு. ஒயிட் கலர்ல சும்மா ஜம்முன்னு இருக்கு. இந்த வண்டியோட மாடல் பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு 2016 மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பாடி அவுட்லைன் அவ்வளோ கிளீனா இருக்கும், பல பல பலன்னு இருக்கும். நீங்க இப்போ எப்படி வீடியோல ஷைனிங்கா பாக்குறீங்களோ இதே ஷைனிங் எதிர்பார்க்கலாம். உள்ள இன்டீரியர்ல சீட் கவர்ஸ் எல்லாமே சூப்பரான கண்டிஷன்ல போட்டுக்கிறாங்க. ஏசிலாம் அவ்வளோ குளு குளுன்னு இருக்கும். குற்றாலத்து, அதாவது ஊட்டியில இருக்கீங்கனால குளு குளுன்னு இருக்காதுன்னு நினைக்க வேணாம், சும்மா குளு குளுன்னே வண்டியை வச்சிருக்காங்க. உள்ள இன்டர்லாம் பாருங்க, AC, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. உள்ள சைலுக்குலாம் வண்டியை லைவா பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா 6,25,000 ரூபா மட்டும் கேட்கறாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை குறைச்சி பேசி ANR கார்ஸ்ல வாங்கிக்கலாம். அடுத்து பாக்குற வண்டி லோ பட்ஜெட் வண்டின்னு இருக்காப்ல. லோ பட்ஜெட்ல தான் அந்த மாருதி சுசுகி டிசைர் வந்து கொடுக்க போறாப்ல. டிசைர் இன்னைக்கு மார்க்கெட்ல ரேட்டை நீங்க சர்ச் பண்ணி பாருங்க, இது ஒரு பெஸ்ட் பிரைஸா இருக்கும். 2008 மாடல், FC 2029 வரைக்கும் கரண்டா இருக்கு. வண்டியில பாத்தீங்கன்னா AC, power steering, power window எல்லாமே வந்து வந்துடும். 4 டயருமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு 50 to 60% மேல இருக்கும். அவுட்லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்கு. சைட் லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. உள்ள இன்டீரியர்லாம் காமிக்கிறேன், நல்லாவே இருக்கும். சீட் கவர்ஸ் எல்லாமே நல்லா குட் கண்டிஷனில் இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னா கம்மியாக சொல்கிறாங்க. 2,75,000 ரூபா சொல்கிறாங்க. இந்த 2,75,000 ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்துக்கலாம். நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க, வெஹிக்கிளை டெஸ்ட் பண்ணி பாருங்க, செக் பண்ணி பாருங்க. உங்கள் மனசுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வண்டியும் நீங்கள் ANR கார்ஸில் பேசி உங்களுக்கு நல்ல பெஸ்ட் ப்ரைஸ் வந்து வாங்கி கொடுப்பாங்க. நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது, குயிக்காக கால் பண்ணி நேரில் விசிட் பண்ணுங்க. ஒரு பிரீமியமான கார் எனக்கு ஸ்டூடெண்ட் டைப்ல நல்ல பக்கா கண்டிஷனாக வேணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ஸ்கோடா ரேபிட் வந்து வாங்கிக்கலாம். ஸ்கோடா ரேபிட்ல இது வந்து ஆக்டிவ் வேரியன்ட். வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2012 மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில், ரெண்டா ஓனர் நம்ம திருச்செந்தூர் ஆர்டிஓ தான். ஸோ வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். ஏசிலாம் பக்கா ஒர்க்கிங் இருக்காப்ல. அவுட்லுக்லாம் நல்லா தெளிவாக இருக்கும். AC, power steering, power windows, air bag வந்து வந்துடும். அப்படியே ரோட்ல போனோம்னா அப்படி கெத்தா போகுங்க. ஒரு பிட்டு அலசு இல்லாம பக்காவா போகும். வென்டோவா இருக்கட்டும், அதே மாதிரி ஸ்கோடாவா இருக்கட்டும், வேற லெவல்னு சொல்லலாம். உள்ள இன்டர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த வண்டிக்கான பிரைஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான பட்ஜெட் வந்து கோட் பண்றாங்க. 3,65,000 ரூபா தான் சொல்றாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா ANR கார்ஸ்ல பேசி நல்ல பெஸ்ட் பிரைஸ் வந்து வாங்கி கொடுப்பாங்க. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நம்பர்லாம் ஸ்க்ரீன்ல இருக்கு. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் VDI. எனக்கு ரொம்ப நாளா வந்து நான் எடுத்து போர் அடிச்சு போச்சு. அதுக்கு அப்டேட்டடா அதை விட ஒரு ரீஃபைண்டான ஒரு சூப்பரான வண்டி சொல்லுங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த டொயோட்டோ லிவா வந்து சொல்லலாம். டொயோட்டோ எட்டியாஸ்ல லிவா வந்து சொல்லலாம். அதுவும் இது வந்து ஒரு GD variant. வண்டியோட அவுட்லுக் இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். வண்டி பக்கா தெளிவா TN 72ல லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன்ல. அதுவும் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லோக்கல்லே தான் ஓடி இருக்கு. ரெண்டு ஓனருமே லோக்கல் அட்ரஸ்ல தான் இருக்காங்க. அந்த வண்டியோட மாடல் 2017 மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பேக் ஸ்பாய்லர்லாம் கொடுத்துருக்காங்க. கலர் ஒரு அட்ராக்ஷனான ஒரு ப்ளூ கலர்ல, குரோம் சீட் எல்லாமே சில்வர் கலர்ல பண்ணிருக்காங்க. அந்த லுக் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. டாப் உங்களுக்கு பியானோ பிளாக் கலர்ல வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. AC, power steering, power windows, air bag and உங்களுக்கு 9 இன்ச்சுக்கு Android touch screen music system வந்துருது. சீட் கவர்ஸ் எல்லாமே நல்லா குட் கண்டிஷன்ல இருக்கு. பேக் சைட் வியூலாம் பாருங்களேன். இன்ஜின் பக்காவா இருக்கு. ஏசிலாம் அப்படி போட்ட உடனே அப்படி குளிர் வந்துருதுங்க. அவ்வளோ சில்னஸ் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு ரேட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா 5,65,000 ரூபா சொல்றாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸே கிடையாது. கண்டிப்பா ANR கார்ஸ்ல பேசி பெஸ்ட் பிரைஸ் உங்களுக்காக வந்து வாங்கி கொடுப்பாங்க. அண்ட் ஃபைனான்ஸே பாத்தீங்க அப்படின்னா 4,75,000 ரூபா டு 5 லட்ச ரூபா அந்த மாதிரி பிரைஸ் ரேஞ்சுக்குலாம் உங்களுக்கு ஃபைனான்ஸே கிடைக்கும். சின்ன அமௌண்ட் கையில இருந்தாலே நீங்க எட்டியோஸ் எடுத்துக்கலாம். ஒரு வண்டி எடுத்துட்டு நம்ம சேஞ்ச் பண்ண மாட்டோம்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த வண்டியை ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸை நம்மளால வந்து ஒரு பார்ட்டில் வந்து அடக்க முடியாது. ஸோ இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே வந்து ப்ரீமியமான கொஞ்சம் பட்ஜெட் கூடின வெஹிக்கிள்ஸ் எல்லாமே வந்து பார்த்துருக்கோம். அடுத்த செக்மெண்ட்ல நம்ம லோ பட்ஜெட் வண்டிகள் எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் இல்லைன்னா?
கண்டிப்பாண்ணே, நிறைய
ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அண்ட் செகண்ட் பார்ட்டில் உங்களுக்கு ஃபுல் அப்டேட் வந்து கிடைக்கும். அப்படியே ஓவரால் எப்படி வந்தேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ரிவ்யூ நம்ம வந்து பார்க்க போகிறோம். எல்லாமே லோ பட்ஜெட் கலெக்ஷனாக இருக்கும். அண்ட் ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டியும் நீங்கள் வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுத்துருங்க.
அண்ணா. ஆமாம், 2010 வரைக்கும் நம்ம ஸ்டார்டிங் ரேஞ்சிலேருந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே,
2010 13ல இருந்து நம்ம அதிகமாக பண்ணி கொடுத்துருக்கோம். பேங்க் செக்டரில் போட்டுருப்போம். 10 அப்படிங்கும்போது ஸ்ரீராம் ஃபைனான்ஸ், இந்த பிரைவேட் ஃபைனான்ஸ், அந்த மாதிரி ஃபைனான்ஸில் பண்ணி கொடுத்துருக்கோம்.
பண்ணி கொடுத்துடலாம்.
அதனால லோன் ஆப்ஷன்ஸ் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். எல்லா கேட்டகரி வண்டியும் இருக்குது. 5 சீட்டரில் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் இருக்குது. லேட்டஸ்ட் வண்டிகள் இருக்குது. கிலோமீட்டர் கம்மியாக ஓடின வண்டிகள் இருக்குது.
ஒன்று வண்டிகள் இருக்கு.
அது ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள் நம்மகிட்ட இருக்குது. கமர்ஷியல் வெஹிக்கிள் இருக்குது. இல்லை அப்படிங்கிற இதே கிடையாது நம்மகிட்ட.
மக்கள் தேடுற எல்லா வண்டியுமே இருக்கு உள்ள.
ஆமாம், எல்லா வண்டியுமே இருக்குது. மேக்ஸிமம் மாருதி, டொயோட்டா, கியா, நம்ம ரெனால்டு, ஹுண்டாய், இந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்லையும் நம்ம ஷோரூம்ல வண்டி இருக்கு.
எல்லா கலெக்ஷனுமே இருக்கும்.
ஆமாம், டாடா இல்லை அப்படிங்கிற இதே இல்லை.
இந்த பிராண்ட்ல இல்ல அப்படின்னே இல்ல.
நம்ம ஷோரூம்ல எல்லா வெஹிக்கிளுமே இருக்கு.
ஓகே,
இந்த வீடியோவில் நிறைய கலெக்ஷன் பாருங்க. பார்த்துட்டு நம்ம ANR கார்ஸை நேரடியாக வந்து விசிட் பண்ணி பாருங்க. பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு வண்டிக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் அந்த வண்டிக்கு நான் ப்ரைஸை வந்து நெகோசியேட் பண்ணி தரேன். நல்ல ஒரு ப்ரைஸில் நல்ல தரமான வண்டியாக, எதுவும் வண்டிகளில் சில குறைநிறைகள் இருந்தாலும் எனக்கு சொல்லுங்க, நான் அதையும் உங்களுக்கு நான் ரெடி பண்ணி தரேன். அந்த அளவுக்கு நம்ம வண்டிகள் நல்லா இருக்கும். ஒரு தரமான வண்டியாக தான் நம்ம கொடுக்கணும். இது வரைக்கும் நம்ம ஏம் பண்ணி தான் அந்த பிஸ்னஸை பண்ணிட்டு இருக்கோம். அதனால கம்ப்ளைண்ட் இல்லாத அளவுக்கு நேர்த்தியாக செஞ்சு போகணும் அப்படிங்கிற ஒரு மன திருப்தியோட அந்த இதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா. ஸோ வீடியோவில் ரெண்டாவது பார்ட் அடுத்து நம்ம அப்படியே கண்டினியூஸ்ல உங்களுக்கு வந்து ரெண்டாவது பார்ட்டோட லிங்க் வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.